திமுகவை எதிர்த்தால் தான் அரசியல் பிளப்பு நடத்த முடியும் என்ற இக்கட்டான சூழ்நிலைக்கு இருக்கக்கூடிய சீமான் இப்பொழுது கலைஞரை விமர்சித்தார், விளம்பரம் தேடிக் கொண்டார். கலைஞரை விமர்சித்தால் தனது அரசியல் இருப்பை வெளிப்படுத்திக் கொள்ளலாம் என்று அவ்வப்பொழுது பேசிக் கொண்டிருந்த சீமான் இப்பொழுது அம்மையார் ஜெயலலிதாவை அசிங்கப்படுத்தியிருக்கிறார், அவமானப்படுத்தியிருக்கிறார். அதுவும் பேரறிஞர் அண்ணாவோடும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடும் இணைத்து தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார் சீமான். இதை கூட்டணிக்காக கண்டனம் கூட தெரிவிக்காமல் பதுங்கி இருக்கிறார் எடப்பாடி. அதிமுகவின் தொண்டர்களோ கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இப்படி தொண்டர்களின் மனதை ஏற்காமல் கூட்டணிக்காக தொடர்ந்து எடப்பாடி பயணித்தால் தொண்டர்களிடமும் எடப்பாடிக்கு தோல்விதான் வரும் என்பதுதான் இன்றைய தமிழகத்தில் உள்ள நிலையாக இருக்கிறது. இது குறித்து இன்று ஜெயலலிதாவை அசிங்கப்படுத்திய சீமான், பதுங்கும் எடப்பாடி, கொந்தளிக்கும் அதிமுக ரத்தத்தின் ரத்தங்கள் என்னும் தலைப்பில் விரிவாக பேச இருக்கிறோம், பாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
ஜெயலலிதாவை அசிங்கப்படுத்திய சீமான், கூட்டணிக்காக பதுங்கும் எடப்பாடி, தமிழகம் முழுவதும் கொந்தளிக்கும் அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தங்கள். தமிழ்நாட்டில் மத வெறுப்பு அரசியல் ஒருபுறம் தலைவிரித்தாடுகிறது என்றால் இன்னொரு புறம் மொழியின் வெறுப்பு அரசியல் ருத்ர தாண்டவம் ஆடுகிறது என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக அரசியல் வன்மத்துடன் அவதூறு கருத்துக்களை பரப்புவதில் தனிநபர் தாக்குதலிலும் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியினர் அதிக அளவில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களது அரசியல் பிழைப்புக்கு திமுகவை எண்பது சதவீதம் எதிர்த்தும் அதிமுகவை இருபது சதவீதத்தை எதிர்த்தால் மட்டுமே தமிழகத்தில் அரசியல் களமாக நடமாட முடியும் என்ற அரசியல் பிழைப்பிற்காக நாம் தமிழர் கட்சியினர் திமுக தலைவர் கலைஞரையும் ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் ஒருமையில் பேசி வருகிறார்கள். அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஒருமையில் பேசியிருக்கிறார். அதுவும் அந்த கட்சியின் நிறுவனரான சீமானே. அண்மையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் திமுகவை கடுமையாக விமர்சித்தனர். அந்த கட்சியின் சாட்டை துரைமுருகன் மறைந்த முதல்வர் கருணாநிதியை விமர்சிக்கும் வகையில் பாடல் ஒன்றை பாடினார். அதாவது சதிகாரன் கருணாநிதி கருணாநிதி என்ற பாடலை பாடி சர்ச்சையை துரைமுருகன் உருவாக்கியதால் அவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் அந்த வழக்கில் உறுதியான ஆவணங்கள் இல்லை என்ற காரணத்தினால் அவர் விடுவிக்கப்பட்டார். இது தொடர்பாக அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களது தம்பிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பார் என்று பார்த்தோமேயானால் அவர் தம்பிகளை விட கீழ்த்தரமாகத்தான் நான் இருப்பேன் என்று அவ்வப்பொழுது உணர்த்தி கொண்டே இருக்கிறார் சீமான். அந்த வகையில் செய்தியாளர்களும் அவர் பேசும் பொழுது பார்ப்பானியத்திற்கு எதிரான திராவிடம் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு திராவிட தலைவர்களுக்கு நடுவில் ஒரு பார்ப்பானிய பெண் படுக்க வைத்திருக்கிறார்களே என்று பேசினார். அதாவது திராவிட தலைவர்களான அண்ணா எம்ஜிஆர் சமாதிகளுக்கு நடுவில் அம்மையார் ஜெயலலிதாவின் சமாதி இருப்பதை சீமான் கொச்சையாக விமர்சித்திருந்தார். அப்பொழுது குறுக்கிட்ட செய்தியாளர்கள் இப்படி கொச்சையாக பேச வேண்டாம் என்று கூறினார். ஆனால் சீமானோ தான் பேச்சை சத்தமாகவும் நியாயப்படுத்தி பேசுவதிலுமே குறியாக இருந்தார். செய்தியாளர்களிடம் கோபத்தை வெளிப்படுத்தினார். அப்பொழுது அம்மையார் ஜெயலலிதா இரண்டு திராவிட தலைவர்களின் சமாதிக்கு நடுவில் படுத்திருந்தா, ஆமா நடுவுல தான் படுத்திருக்கு என்று தானே சொல்ல முடியும், அதில் என் மீது என்ன தப்பு, இனிமேல் சங்கடமாக விழுந்து அது தப்பு என்றால் இனிமேல் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்குதுன்னு சொல்லட்டுமா என்று சீமான் நக்கலாக பேசினார். சீமானின் இந்த விமர்சனத்திற்கு ஒட்டுமொத்த அதிமுகவும் கொதித்தெழும் என்று தமிழகம் எதிர்பார்த்த நிலையில் அதன் பொதுச் செயலாளராகவும் இரட்டை இலையை கைப்பற்றியிருக்கக்கூடிய எடப்பாடியாவது கடும் கண்டனத்தை தெரிவிப்பார் என்று பார்த்தோமேயானால் எடப்பாடி அமைதி காக்கிறார். அதிமுகவின் தலைமை கழக நிர்வாகிகளோ கப்சிப் என்று இருக்கிறார்கள். இது அதிமுகவின் உண்மை தொண்டர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த ஒரே அதிமுக நிர்வாகி கோவை சத்தியன் மட்டுமே. ஜெயலலிதா என்பவர் கடவுளுக்கு சமமானவர் என்றும் இராணுவ கட்டுப்பாடுடன் இருக்கும் இயக்கம் என பெயர் வாங்கிய இயக்கத்தின் தலைமையின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு ஒழுக்கத்துடன் தாங்கள் எல்லாம் இருப்பதாக குறிப்பிட்டார். ஜெயலலிதாவின் நினைவிடம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் சீமானுக்கு கடும் கண்டனத்தை அவர் தெரிவித்திருந்தார். கோவை சத்தியன் தெரிவித்தது போன்று சீமான் போன்று தரம் தாழ்ந்து பேசுவதற்கு தங்களுக்கும் தெரியும், அம்மையார் ஜெயலலிதா என்பவர் எங்களுக்கு கடவுளுக்கு சமமானவர் என்றார். இந்த நாகரிகமற்ற தரமற்ற சீமானுடனா எடப்பாடி கூட்டணி கணக்குகளை தொடங்கி இருக்கிறார் என்று பொறுமையாக பேசினார். நினைவிடம் இருக்கிறது, அடக்கம் செய்யப்பட்டிருக்கு என்று தமிழ் வார்த்தை தெரியாத சீமான் எல்லாம் ஒரு தமிழ் தேசிய தலைவரா? கொச்சையாக ஜெயலலிதாவை இரண்டு தலைவர்களின் இடையில் சமாதியில் நடுவில் படுத்திருக்கா என்று பேசிய சீமான் மீது அதிமுக சார்பில் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழக காவல்துறை வழக்கு பதித்து கைது செய்து மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் A I A D M K M P K C Palaniswami கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கள்ளச்சாராய சாவுக்கு கண்டனம் தெரிவித்து எடப்பாடி சென்னையில் உண்ணாவிரதம் நடத்திய பொழுது இந்த சீமான் அவருக்கு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். இதற்கு எடப்பாடி சீமானுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். வருங்காலத்தில் சீமானின் ஆதரவோடு கூட்டணியில் கலங்கரம் இறங்க வேண்டும் என்று கூட்டணி கணக்கு போட்டு வைத்திருக்கும் எடப்பாடிக்கு இந்த சீமானின் செயல் ஞாபகமாக கண்டிக்க மறந்திருக்கிறார் என்றே அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் கொந்தளிக்கிறார்கள். வெற்றி என்பதும் தோல்வி என்பதும் அதிமுகவுக்கு புதிதல்ல. ஆனால் தங்கள் கடவுளாக போற்றப்படுகிற எம்ஜிஆரையும் அம்மையார் ஜெயலலிதாவையும் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசிய சீமானை கூட்டணிக்காக இப்படி கண்டிக்காமல் இருப்பது எடப்பாடி மீது கடும் கோபத்தில் அடிமட்ட தொண்டர்கள் இருக்கிறார்கள். இந்த கீழ்த்தரமான சீமானோடு தான் நாம் கூட்டணி அமைத்துதான் இரட்டைலை வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறதே என்றால் அப்படியாப்பட்ட ஒரு வெற்றி அதிமுகவுக்கு தேவையில்லை என்றுதான் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் நினைக்கிறார்கள். இதை ஏன் எடப்பாடி ஏற்க மறுக்கிறார்? எடப்பாடி மட்டுமல்ல, அம்மையார் ஜெயலலிதா தான் எங்களது இதய தெய்வம் என்று கூறிக்கொண்டிருக்கிற சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரின் கண்ணையும் இந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த சீமானின் குரல் கண்ணை மறக்கிறது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக அதிமுகவுக்கு புதிதாக இருக்கிறது. நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டே இருக்கிற அதிமுகவை வெற்றியின் பக்கம் இழுத்து வர வேண்டுமே ஆனால் எடப்பாடி சீமானை கண்டிப்பதுதான் கட்டாயம் என்று இன்று அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இப்படி சீமானோடெல்லாம் அடிபணிந்துதான் அரசியல் நடத்த வேண்டுமேயானால் எடப்பாடியை எக்காலத்திலும் அதிமுக தொண்டர்கள் ஏற்க தயாராக இருக்க போவது இல்லை என்பதுதான் தமிழகத்தின் நிலவரமாக இருக்கிறது. ஏன் திமுகவினர் கூட ஜெயலலிதாவின் மரணத்தின் பொழுது அம்மையார் தமிழகத்தை ஆளக்கூடாது என்று தான் நினைக்கிறோமே தவிர வாழக்கூடாது என்று நினைக்கவில்லை என்று ஒரு தரமான அரசியலை திமுக தொண்டர்கள் ஏற்படுத்தி இருந்தார்கள். ஆனால் இந்த தரம் தாழ்ந்த ஜெயலலிதா குறித்த விமர்சனத்திற்கு இனியாவது எடப்பாடி பதில் கொடுப்பாரா, அல்லது கூட்டணி கணக்குக்காகவும் வெற்றியை மட்டுமே மையப்படுத்தி தனது தேர்தல் காலத்தில் தொடர் தோல்விகளை சரிப்படுத்துவதற்காக முற்பட போகிறாரா? இப்படி முற்பட்டார் இரண்டு கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் எடப்பாடியை எப்படி ஏற்பார்கள் என்ற நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டியில் எப்படி அதிமுகவின் தொண்டர்கள் எல்லாம் திமுக எங்களுக்கு தீய சக்தி என்று அம்மையார் ஜெயலலிதா கூறிய தீய சக்தியான திமுகவிற்கு அதிமுக வாக்குகள் எல்லாம் எப்படி சென்றது என்பதையெல்லாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய இடத்தில் எடப்பாடி இருக்கிறார். அவருக்கு நினைவுபடுத்த வேண்டிய இடத்தில் நமது king three sixty இருக்கிறது. இனியாவது சீமானை கண்டிப்பாரா, அல்லது வெற்றிக்காக சீமானுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதற்காக இவர் போட்டு வைத்திருக்கும் கணக்குகளின் அடிப்படையில் தொண்டர்களிடம் தோற்கப் போகிறாரா எடப்பாடி என்பதை காலம்தான் பதில் சொல்லும். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.